Tamil நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து பணக்காரன் ஆகிறது. ஸோ பணக்காரன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நமக்குரிய எண்ணங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த வேலையை நம்ம செய்ய முடியும். இதை எத்தனை பேர் நீங்கள் ஒத்துக்கிறீங்க? பணம் வந்து இன்றைக்கி எல்லாருக்குமே தேவை. இன்றைக்கி வந்து அந்த பணம் சம்பாதிக்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் வந்து நிறைய வழி இருக்குன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் நம்புறீங்க? ஸோ நிறைய வழி இருக்குன்னு பார்க்குறவங்க கூட பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து அந்த வழியில் போகிறதில்ல. சில பேர் மட்டும்தான் அந்த வழிக்குள்ளே வந்து போகணும்னு முயற்சி பண்ணுறாங்க. ஸோ அப்படி முயற்சி பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கூட வந்து அச்சீவ் பண்ணுறது கிடையாது. ஒரு சிலர் மட்டும்தான் அச்சீவ் பண்ணுறாங்க. ஸோ இந்த பணம் சம்பாதிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயமா எடுத்துக்காதீங்க. ரொம்ப சாதாரணமாக ஒரு சிம்பிளான விஷயமா எடுத்து பாருங்கள். ஸோ அதன் மூலயமா வந்து என்ன பார்த்தீங்கன்னா உங்கள் மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத எக்ஸ்ட்ரா எண்ணங்கள் வராது. நீங்கள் செய்கிற வேலையில் வந்து ஒரு முழு கவனத்தோடு வந்து அந்த வேலையில் நீங்கள் ஈடுபட முடியும். ஸோ இனி வர போட போகிற வீடியோக்கள்லாம் வந்து இதுக்குரிய வழிகள், இதுக்கான யோசனைகள் வந்து நம்ம எப்படி பண்ணுறது, ஸோ இதை பற்றின கருத்துக்களை வந்து நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரியும் உங்ககிட்ட வந்து கமெண்ட்ஸில் வரதை வச்சு நான் உங்கள் அதுக்கான பதில்களாகவும் என்னோடய வீடியோக்கள் அமையுன்றதை வந்து நான் சொல்லிக்கிறேன். ஸோ வேலையை வந்து எப்படி செய்யணும்? எப்பவுமே வந்து ஒரு வேலையை வந்து கடினமாக செய்யாதீங்க, புரியுதுங்களா? ஒரு வேலைக்கு வந்து எந்த வேலைக்கு எவ்வளோ ஒர்க்கு தேவை, எந்த அளவுக்கு தேவை, ஸோ அப்படின்றத வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கனாலே போதும், அந்த வேலை வந்து சக்ஸஸ் ஆகிடும். ஸோ அப்படின்னும் போது வந்து இன்றைக்கி வந்து பணம் வந்து எல்லாருக்கும் தேவை. நம்ம வந்து ஏதாவது ஒரு வழியில் வந்து கண்டிப்பாக முன்னுக்கு வர முடியும் அப்படின்ற எண்ணம் வந்து நமக்கு வந்து முதல்ல வந்து கண்டிப்பாக வரணும். அப்படி வரலை அப்படின்னா வந்து நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பிரச்சனை உண்டு. ஸோ அந்த பிரச்சனை வந்து நம்ம அப்படியே நம்ம அடங்கி போயிடும். மேற்கொண்டு வந்து முன்னுக்கு வரணுன்ற எண்ணமே வந்து நமக்கு வராமே போயிடும். ஸோ அதனால் வந்து இதை நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து நம்ம அதே ஐடியா தான் கொடுப்போம். நம்ம ஏதாவது உலகம் வந்து இந்த மாதிரி கஷ்டமான உலகம், இந்த மாதிரி வந்து முயற்சி பண்ணேன், இந்த மாதிரி வந்து எனக்கு அப்ஸ்ட்ரக்ஷன் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளுடைய குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அதை தான் வந்து சேம் திங்கிங், சேம் எண்ணத்தை தான் வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து திணிப்போம். இதனால் என்ன பண்ணுவோம், முதல்ல வந்து நம்ம குழந்தை வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அப்ஸ்ட்ரக்ஷன் ஆகிடும். ஓஹோ உலகம்னா இந்த மாதிரி, ஸோ அப்படின்னும் போது வந்து இந்த உலகத்தில் வந்து நம்ம இந்த மாதிரிலாம் போக முடியாது அப்படின்னு வந்து வரும்போது நம்ம யோசனை வந்து அந்த இடத்துல வந்து அந்த குழந்தை நிறுத்திடும். இப்போ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து வாழ்க்கையில் வந்து இதை சாதிக்கணும்னு நினச்சேன், இதை சாதிக்கணும்னு நினச்சேன், நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் முயற்சி பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் வந்து முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறவங்க வந்து நிறைய பேர். அந்த டைம் எனக்கு குழந்தை பிறந்துச்சு, அதனால் வந்து என்னால் வந்து வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியல. காரணங்களை தேடாதீங்க. வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும் அப்படின்ற எண்ணத்தை முதல்ல கொண்டு வாங்க. ஸோ இதுக்கான முயற்சி தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து இனி வரப்போகிற வீடியோக்களில் எந்த மாதிரியான நீங்கள் எதிர்பார்க்குறீங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வீடியோவில் லைக் இல்லை டிஸ்லைக் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ அதன் மூலியமாக தான் வந்து அடுத்து வரப்போகிற வீடியோவில் வந்து நான் எந்த அளவுக்கு நான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்றது வந்து கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.